கர்த்தரை நம்பி காரியங்களை செய்யுங்கள். கர்த்தரை நம்பி காரியங்களை செய்யுங்கள். விசுவாச அறிக்கை செய்து காரியங்களை செய்யுங்கள். விசுவாச அறிக்கை செய்து காரியங்களை செய்யுங்கள். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் எனக்காக செயல்படுவார் என்று அறிந்து அறிக்கையிட்டு, என்று உணர்ந்து அறிக்கையிட்டு, அதை எதிர்பார்த்து காரியங்களை செய்யுங்க. உங்கள் காரியம் வாய்க்கும். உங்கள் காரியம் வாய்க்கும். மறுமொழியும் அவசியம். என்ன மறுமொழி? விசுவாச அறிக்கை. கர்த்தர் அந்த சுச்சுவேஷன் வரல, பரியாசம் பண்றாங்க, நிந்திக்கிறாங்க, அதை நெகேமியா பொருட்படுத்தல. உனக்கும் நிந்த வருது இல்ல, உனக்கும் பரியாசம் வருது இல்ல, கேரே பண்ணாத. எதற்கு அழைக்கப்பட்டியோ அழைப்பு மேல மட்டும் கண்ணு வை, கடந்து போயிட்டே இரு. இச்சகம் பேசுறவங்க பேசி அடங்குவாங்க. அதுக்கப்புறம் மேடையில மிதிச்சுக்கலாம். கர்த்தரோட மேன்மையா வைப்பா. கர்த்தரை நம்பி காரியம் செய்யுங்க. நெகேமியா கர்த்தரை நம்பி காரியம் செஞ்சா, சுவாச அறிக்கை பண்ணா, கர்த்தர் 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 துணை நிற்பார். ஆமா, கர்த்தர் காரியம் வாய்க்க பண்ணுவார். நாங்கள் எழுந்து கட்டுவோம், உங்களுக்கு பங்கும் இல்லை. கர்த்தரை நம்பி காரியம் செய்யுங்க. நிச்சயம் நீங்க எடுக்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார்.